நேற்று வந்தியா நீ?
இல்லை சார்.
நேற்று வரல. ஏன் நேற்று வரல?
சீமி டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் நேத்தி தான் பார்த்தேன், லேட்டாக பார்த்தேன்.
நேற்று தான் பார்த்தேன். ஓகே, ரைட், சரியா. நீ வந்து என்ன வந்து என்ன சொன்னேன்?
ஸோ லைக்
நல்லா கேட்ட வை, நல்லா லவுடாக பேசு, நல்லா லவுடாக பேசணும்.
okay, like past ஒரு 2020லேருந்து like we are been following this PVH.
சத்தமாக பேசு.
So அப்போ தான் கொரோனா லாக்டவுன் ஆகிட்டு, ஸோ லைக் இருக்கிற நிறைய டைமில் ப்ரொடக்டிவாக இது ஒரு நல்ல ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். மற்றது என்ன கற்றுக்கிறோமோ இல்லையோ, ஸோ ஆன்லைன்லேயே லைக் இந்த விஷயம் கற்றுட்டேன். So lot of issues like இந்த ஏஜில், என் ஏஜில் like mental health issues, like depression, லொட்டு லொஸ்க்கு என்ன இருக்கும் அந்த மாதிரி வருது.
You had the problem, you had the problem, you had some problem, ரைட்டா?
Yeah,
ஸோ அந்த பிவி தான் பார்த்து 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 பிளாக்ஸில் உட்காந்து உட்காந்து மாறி வந்திருக்கு.
so like now I become a normal.
ஆமாவா நான்? ஆமாவா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
No, it's normal now.
Normal.
PVH வந்து என்னை பார்க்காம ஃபேஸ்புக் லைஃப்பில் வந்துட்டு கொரோனா வைரஸ் டைமில் வந்து இந்த பையன் படித்து படித்து பிளெஸிங் அன்னாடம் பிளெஸிங் ஓடும். Every day will do the blessing. எல்லாத்துக்கும் ஒரு உணர்ச்சி கொடுக்குறோம். சரிங்களா?
And moreover like எனக்கு லைஃப்லேயே வந்து லைக் கரியர் ரிலேட்டட் ஒரு இது ஸ்டெபிலிட்டி இல்லை, மைண்ட் ஸ்டெபிலிட்டி இல்லை, ஜாப் கூட வந்து லைக் கொஞ்சம் ஒரு ஏதோ கொஞ்சம் ஒரு தடை மாதிரி இருந்தது. ஸோ லைக் ரெகுலராக லைக் சாரோட மீட்டில் அட்டன் பண்ண, ஃபேஸ்புக் லைவ்ல இது பண்ண, லைக் அந்த அமாவாசை பௌர்ணமி அந்த full moon and new moon டேயில் அன்றைக்கி உட்காந்தேன். So like it fetch me a more fruitful results. So currently I got a job in a well MNC ஐடியில் ஜாப் கிடச்சிது. So focusing on my career.
Very good, clap பண்ணுங்க. அதாவது சார், எல்லா அப்பா அம்மா வந்து பையன் நல்லா வேலை செய்யும், சம்பாதி எல்லாமே எதிர்பார்க்குறாங்க தானே? ஸோ அந்த மாதிரி பண்ணி பண்ணி பண்ணி, but he had some mental issues, correct sir? Now it's only fine.
Yeah.
Very good.
நல்லா இருக்கும்.
இதுதான் முக்கியம். வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், கடைசி காலம் வரைக்கும் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். இதான் எதிர் அப்பா அம்மாவும் எதிர்பார்க்குறாங்க. ஆமாம் சார், எல்லா அப்பா அம்மா முடிஞ்ச வரைக்கும் என் பையனை வந்து என்னோட நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எங்கள் பிள்ளைங்களாம் என்னோட நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எந்த அப்பா அம்மாவும் வேற நினைக்க மாட்டாங்க. ஆமாம் இல்லை சார்?
ஆமாம் சார், கண்டிப்பாக நல்லா இருக்கணும்னு நினைப்போம்.
Very good. ரைட்.
கண்டிப்பாக என்னோட நல்லா இருக்கணும், நல்ல பொசிஷனில் வரணும், ஹை பிளேஸில் வரணும், நல்ல பொசிஷனில் வரணும் தான் எதிர்பார்ப்போம்.
என்னோட நல்லா இருக்கணும், அதான் திரும்ப சார் நல்லா இருக்கணும். Very good, thank you very much. பேர் என்னப்பா?
Yeah. என் பேர், my name is ராகுல். எங்கள் அம்மா இன்னும் ரொம்ப ஃபாலோவர், ரெகுலராக உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க.
ராகுல்.
Her name is Narayani.
Very good, very good, thank you very much.
So one and only wish for to him Siva sir is like He should definitely continue his service. இன்னும் so many decades இருக்கு.
Decades.
Yeah.
யோ, இப்போ 60 வயசு ஆச்சியா?
Sure sir, sure. டெஃபினட்டாக அவங்களோட Service கண்டிப்பாக கண்டினியூ.
Okay, thank you, thank you. அதாவது இப்போ நீங்களும் ஆரம்பிக்கணும். இப்போ 10 பேர் சொல்லுங்கள், அதான் நான் எதிர்பார்க்குறேன். நான் எல்லாமே வந்து பார்க்க முடியும். நான் அடுத்த வாரம் வந்து நான் யூஎஸ் போயிடுவேன், நீங்கள் தான் இங்கே இருப்பீங்க. சும்மா போய் திருப்பி அதே பழைய பழைய போகாதீங்க. போய் 10 பேர் சொல்லுங்கள், நேபர் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், சொந்தக்காரன் சொல்லுங்கள். எல்லாம் மாறினா தான் எல்லாமே மாற போகிறாங்க. ஆமாம் இல்லை sir? Very good. Thank you, thank you, thank you.